சென்னையில பட்ட பகல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு பிரபல யூடியூபரோட கேமராவை புடுங்கி வச்சு அங்க இருக்கிற போதை ஆசாமிகள் ஏகப்பட்ட ரகளைய பண்ணியிருக்கானுங்க. அது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அது பற்றி பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். A2Dன்னு ஒரு டெக் சேனல் இருக்கு. கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரு அவருடைய கண்டென்ட்டுக்காக சென்னையில இருக்கிற ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போயிருக்காரு. அங்க அவரு ஒரு விளாக் மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு குடிமகன், அது குடிமகனா இல்லைன்னா புகை மகனான்னு தெரியல, புகை மகன்னா இந்த கஞ்சா அடிப்பானுங்க இல்லையா, அவனுங்களை தான் சொல்றேன், இப்பதான் யோசிச்சு கண்டுபிடிச்சேன். குடிமகனோ புகை மகனோ எவனோ ஒருத்தன் அந்த போதை ஆசாமி திடீர்னு இந்த A2D சேனல்காரரை தாக்குனாரு. தாக்குனது மட்டும் இல்லாம அவர் கையில வச்சிருந்த கேமராவையும் புடுங்கிட்டு போயிட்டாரு. அந்த கேமராவை புடுங்கின்னு போயிட்டு பக்கத்துல ஒரு ஆட்டோ ஒண்ணு இருந்தது. அந்த ஆட்டோல வேற ஒருத்தன் உட்காந்துனுக்குறான். அவன்கிட்ட அந்த கேமராவை கொடுக்குறாங்க. அந்த கேமரால எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. அந்த ஆட்டோக்குள்ள சரக்கு பாட்டெல்லாம் இருக்கு. பட்ட பகல்ல பப்ளிக்ல அவனுங்க சரக்கு அடிச்சிட்டு இருக்கானுங்க. அவனுங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போதே தெளிவா தெரியுது அவனுங்க தெளிவா இல்லைன்னு. அதுக்கப்புறமா என்ன நடந்தது, எப்படி சமாளிச்சாங்க, எப்படி சமாளிச்சு அவனுங்க புடுங்கின கேமராவை வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. 3 நாளைக்கு முன்னாடி தான் நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்குது, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குதுன்னு சொன்னாரு. ஆனா சென்னையில தமிழகத்துடைய தலைநகர்ல பட்ட பகல்ல ஒரு பிரபல யூடியூபருக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த யூடியூபர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாமே, ரிச்சி ஸ்ட்ரீட் பக்கத்துல தானே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா அந்த A2D சேனல்காரரை கேட்பாங்க. அவரு அதுக்கு முன்னாடியே அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துட்டாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, நான் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவேன், அதுக்கப்புறமா வேற யாராச்சும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்து என்ன சொருகிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பயத்தோட சொன்னார் பாருங்க. அதுதான் இப்போ தமிழகத்துல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. தமிழகம் முழுக்குமான்னு தெரியல, பட் சோசியல் மீடியால எல்லாருமே இதை தான் பேசுறாங்க. ஏன்னா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு குறித்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் உட்பட பல பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா இந்த திரை பிரபலங்கள் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பிரபல யூடியூபருக்கு இத மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி திமுகவிற்கு எதிரான பல போஸ்டுகள் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ப்ராஜெக்டே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து பிரியாணியை வந்து விடுறதா இல்லை.
ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட் மாதிரி நான் வந்து ஆபரேஷன் சக்சஸ்.
ஆ, ஒரு வீடு ஒன்று.
இல்ல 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 இல்ல
எல்லா கேமராலாம் இப்போ பறி கொடுத்துட்டு போயிடுவீங்க. நான் கூட வாங்க.
இல்ல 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 ப்ரோ, இல்ல இல்ல ப்ரோ,
போடா ஏய் ஒட்ட போடா வா, ஒரு வீடு ஒன்று எடுத்துன்னு போங்க. யார் தெரியுமா? கையாடி கையாடா, எது மேலே எது மேலே ஓடு.
இல்ல இல்ல
ஏன் பயப்படுறியா? நீ ஏன் பயப்படுறியா?
இல்ல
பயப்படுறியா? அப்பா கருப்புல அங்கே போவோன்னு சொன்னால் வந்துடுவாங்க. இப்போ இப்போ கூப்பிட்றாங்கப்பா, உன்னை பார்த்துறேன் நான். வா, ஒன்றுமே கையாடி கையாடா கையாடா டேய் கையாடா.
சரி, நான் எடுத்துறேன் நான் எடுத்துறேன் நான் எடுத்துறேன் நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
அது அடே கேமரா கூடாது, அவன் கேமரால போய் மாட்டி மாட்டி.
சென்னையில பட்ட பகல்ல எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. போதை ஆசாமிகள் தான் குடிச்சிருக்கிறானுங்களா இல்லைன்னா அந்த கஞ்சா அடிச்சிருக்கானுங்களா அப்படிங்கிறலாம் நமக்கு தெரியல. பட் அவனுங்க போதை ஆசாமிகள் தான், போதையில தான் இது மாதிரியான விஷயத்த அவங்க செஞ்சிருக்கானுங்க. அவ்வளோ பப்ளிக் அங்க இருக்காங்க. ஆனாலும் பாருங்க எவ்வளவு தைரியமா இப்படி ஒரு விஷயத்த அவனுங்க செய்யறானுங்க. இந்த கிளிப்பிங் இருக்கு இல்லையா, பர்டிகுலரா இந்த ஒரு கிளிப்பிங் சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிருந்தது. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ண நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, டைரக்டா எல்லாருமே தமிழக காவல்துறைக்கே டேக் பண்ணி என்னங்க இது, இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, ஒரு பிரபல யூடியூபருக்கே இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, அப்போ சாதாரண பொதுமக்களுக்கு இது மாதிரிலாம் நடக்காது அப்படிங்கிறதுல என்ன நிச்சயம்? சோ தயவு செய்து ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்க. ஒரு யூடியூபரா இருக்கிறனால இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வெளியே தெரிய வந்திருக்கு. அன்றாட வாழ்க்கையில சாதாரண பொதுமக்களுக்கு இது மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டு தமிழக காவல்துறையை டேக் பண்றாங்க. டேக் பண்ணி இது மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. பிரபல யூடியூபருக்கு அதிர்ச்சி, பிரபல யூடியூபருக்கு அதிர்ச்சி. ஆமா, இவர் வந்து ஃபாரின்ல இருந்து வராரு அந்த யூடியூபரு, அதனால அவருக்கு பயங்கர அதிர்ச்சி. அவரும் சென்னைக்காரர் தான், சென்னையில தான் இருக்காரு. எப்படிலாம் செய்தி போடுறாங்க பாருங்க. சென்னை செல்போன் மார்க்கெட் என்று அழைக்கப்படும் ரிச்சி ஸ்ட்ரீட் பகுதியில் குடிபோதையில் இருந்த இளைஞர்கள் பிரபல யூடியூபர் கேமராக்களை பிடுங்கி ரகளை. வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல். 100 மீட்டர் இடைவெளியில் காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் சாலைக்கு மறுபுறம் துணை ஆணையர் அலுவலகம் இருந்த போதிலும் பட்டப்பகலில் சாலையில் நடந்து சென்றவர்களை போதை ஆசாமிகள் தகாத வார்த்தைகளால் மிரட்டியுள்ளனர். சென்னையில், தமிழகத்துடைய தலைநகர்ல இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவரு பிரபலமான யூடியூபர் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு விஷயமானது வெளியே வந்திருக்கு. இத மாதிரி அன்றாட வாழ்க்கையில எத்தனை சாமானிய மக்கள் இது மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு தெரியல. இவரு பாப்புலரா இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயமானது இந்த அளவு வைரலா இருக்கு, பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இதுவே இத மாதிரியான சம்பவங்கள் எனக்கோ இல்லைன்னா மத்தவங்களுக்கோ நடந்திருந்ததுன்னா இதை பத்தி இந்த ஊடகங்கள் பேசியிருக்குமா? கண்டிப்பா பேசியிருக்காது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த A2D சேனல்காரர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் நந்தான்னு நினைக்கிறேன், I think so. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ஊபி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதை நான் சொல்லலைங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. அதுக்கான காரணத்தையும் அவங்களே சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த திராவிட மாடலுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்கக்கூடிய யூடியூபர்ஸ்கள் இங்க நிறைய பேர் இருக்கானுங்க இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெம்பிள் மங்கீஸ், அப்புறம் இந்த பிளிப் பிளிப், இவனுங்கள மாதிரியான ஆட்கள் கூட இவரு பயங்கர க்ளோஸ் ஆமா. அவனுங்க இப்ப வர இவருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஒரு கருத்தோ ஒரு பதிவோ இல்லைன்னா ஒரு வீடியோ கூட போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அது எப்படிங்க ஓப்பனா சப்போர்ட் பண்ணுவாங்க? எப்படி ஓப்பனா சப்போர்ட் பண்ணுவாங்க? கண்டிப்பா ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்பாங்க. பட் அதை வெளிப்படையா ஓப்பனா பப்ளிக்ல அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அவனுங்க தான் திராவிட மாடலுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கொத்தடிமைகளாச்சே. இவனுங்களே இது மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னானுங்கன்னா அதை நம்முடைய சங்கிகள் தம்பிகள் பிடிச்சிக்கிட்டு பாருங்க திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களே திமுக ஆட்சியை குறித்து இப்படி பேசுறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க இல்லையா? அதனால அவனுங்க ஓப்பனா இது மாதிரி எல்லாம் பண்ணாம பர்சனலா கால் பண்ணி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்பாங்க. கண்டிப்பா அது மாதிரி விசாரிச்சிருப்பானுங்க. ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். இந்த a2d channel வந்து மோர் தென் 1.5 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒரு சேனல். அவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்த போட்டாருன்னா கண்டிப்பா பல லட்சம் பேர் அதை பார்ப்பாங்க. அதனால அந்த திராவிட சொம்புகள், திராவிட அல்லகைகள், அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் சொன்னா பாத்தீங்களா, அவனுங்க இந்த a2d சேனல்காரருக்கு ஃபோன் பண்ணிட்டு காலில் விழுந்திருப்பானுங்க. காலில் விழுந்து நக்கிருப்பானுங்க. ப்ரோ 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 இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க ப்ரோ, இதுக்கப்புறமா இது குறித்தெல்லாம் எந்த வீடியோவும் போடாதீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நக்கிருப்பானுங்க. பல விஷயங்களை குறித்து ஓப்பனா பேசுற நம்மளுடைய a2d சேனல்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழகத்துல நடந்த எந்த ஒரு நிகழ்வு குறித்தும் பெருசா பேசியிருக்கவே மாட்டாரு. முக்கியமா இந்த விவகாரம் குறித்து கூட பாத்தீங்கன்னா பெருசா அவர் பேசவே இல்லை. உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த கிளிப்பிங் ஆனது லாஸ்ட்ல அந்த ஒரு நிமிஷத்துல வர வீடியோ தான் அது. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த கண்டென்ட் மட்டும் தான் இருக்கும். லாஸ்ட் அந்த ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்கு மட்டும்தான் இந்த விஷயமே இருக்கும். இவர் கூட பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் குறித்து பெருசா விளக்கமா எதுவுமே பேசல. ஒருவேளை இந்த a2d சேனல்காரர் பாத்தீங்கன்னா மத்த விவகாரங்களை குறித்து வெளிப்படையா பேசுறாரு பாருங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறாரு இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயம் குறித்து, இந்த சட்ட ஒழுங்கு குறித்து, திராவிட மாடலை குறித்து பேசினார் வச்சுக்கோங்களேன். இவரை சுத்தி ஒரு சில வெறிநாய்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பிளிப் பிளிப்பு, டெம்பிள் மங்கீஸ், அப்புறம் இந்த யூடியூப் ரொட்டேஸ் மைனர் குஞ்சுமணி, இவனுங்கள மாதிரி ஏகப்பட்ட வெறிநாய்கள்லாம் இருக்கானுங்க இல்லையா? அவனுங்க இவரையும் இவருடைய சேனலையும் அப்புறமா பர்சனல் அட்டாக் கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொல்ல முடியாது. இன்னொரு 2 நாள்ல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பிராங்க் பண்ணோம், இது ஜஸ்ட் பிராங்க் ஷோ தான், திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்துல இது மாதிரிலாம் நடக்குமா, நாங்க ஜஸ்ட் ஃபன் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த வீடியோவை சோசியல் மீடியால நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தான்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த வீடியோவின் கீழே தமிழக காவல்துறை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி சம்பவத்துல ஈடுபட்டது யாரு என்னன்னு பார்த்து தக்க தகுந்த தண்டனை வழங்கப்படும், தரப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக காவல்துறையே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம தமிழக காவல்துறையை நம்புவோம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.